இந்த கருத்தை நான் சொல்வதால் ஒருவேளை என் மீது யாராவது துப்பாக்கிச் சூடு நடத்தலாம். எனக்கு நீங்கள் பாதுகாப்பும் கொடுக்கவில்லை, என் உயிருக்கு அச்சுறுத்தல் கூட வரலாம். ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்கின்ற வெளிப்பாட்டில்தான் இந்த உண்மையை நான் சொல்லியிருக்கின்றேன். நாடாளுமன்றத்தில் இதுபோன்ற ஒரு அதிரடி கருத்தை வைத்தியர் அர்ஜுனா எதற்காக எடுத்து வைக்க வேண்டும்? அவர் என்ன விடயத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து இதுபோன்ற ஒரு பதபதைப்பான செய்திகளை முன்னிலைப்படுத்தினார்? இன்று நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா பேசிய அந்த விடயங்களின் உள் அர்த்தங்கள் என்ன? பலவற்றை இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்கலாம். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய பல விடயங்கள் அல்லது பல செய்திகள் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு பேச வேண்டியதாக இருக்கின்றது. முதன் முதலாக அவர் யாழ் போதனா மருத்துவமனைக்கு அருகில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தை மையப்படுத்தியும் அந்த பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய சுவரொட்டியை கிழிப்பதற்கான நடவடிக்கைகளை இளங்குமரன் என்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்த விடயத்தையும் அதை தன்னுடைய காணொலியில் பதிவு செய்து அதை கிளீன் ஸ்ரீலங்கா என்பதற்காக தான் களத்தில் நின்று போராடுவதாக ஒரு நாடகம் நடத்திவிட்டார் என்கின்ற ஒரு வார்த்தைகளோடு தான் வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த கருத்தாக்கங்கள் அங்கு பதிவாகிறது. அதிலே அந்த போதனா மருத்துவமனையை மையப்படுத்தி அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பேருந்து நிலையங்களால் ஏற்படுகின்ற சிக்கல்கள், அங்கு இருக்கக்கூடிய பேருந்தினால் அந்த இடங்களில் ஏற்படுகின்ற வாகன நெருக்கடிகள் போன்ற பல விடயங்களை குறித்து வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசியிருக்கிறார். இது சராசரியாக மக்கள் சார்ந்த விடயத்தை அவர் பேசியிருக்கிறார் என்ற ஒரு கருத்திற்குள் செல்லலாம். அதன் பின்பு நூற்றி எழுபது ஊழியர்களை மையப்படுத்திய செய்தியை எடுத்து வைக்கிறார். அந்த ஊழியர்கள் அங்கு பணிபுரிந்திருக்கிறார்கள், அவர்களுக்கான ஊதியத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களை வைக்கின்ற பொழுது அரசு சார்பில் சொல்லக்கூடிய விடயம், அவர்கள் தன்னார்வத்தின் அடிப்படையில் தான் அந்த வேலையில் சேர்ந்து கொண்டார்கள். இதுபோல பலர் பல மருத்துவமனைகளில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கெல்லாம் நாம் ஊதியம் கொடுக்க முடியாது என்று அரசு சார்பில் சொல்லப்படுகின்றது. எனவே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதற்காக ஒரு காணொலியும் பதிவிடுகின்றார். அவர் அந்த நூற்றி எழுபது பேருக்கும் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றார். உங்களுடைய பெயர் பட்டியல் இருக்கிறது, அடுத்த முறை யாரையாவது அங்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய களம் அல்லது வேலை வாய்ப்பு அமைகின்ற பொழுது உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்கான ஒரு களம் அமையும். அப்படி உங்களுக்கு ஒரு களம் அமையாத பட்சத்தில் நீங்கள் என்னை சந்திக்கலாம், சுகாதார அமைச்சரை சந்திக்கலாம், கண்டிப்பாக போராடி நான் அதை கிடைப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இல்லை. சராசரியாக மக்கள் பிரச்சனைகளை மையப்படுத்திய கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கிறார் என்பதுதான் நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. இப்பொழுதெல்லாம் வைத்தியர் அர்ஜுனாவுடைய செய்திகளை பதிவிட மாட்டோம் என்று முரண்டு பிடித்து கொண்டிருந்த பல தமிழ் ஊடகங்கள் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கருத்துகளையும் அவர் நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய செய்திகளையும் அவர்கள் வெளியிடுகிறார்கள். அப்படி என்றால் ஒரு மாற்றமான ஒரு சூழலை வைத்தியர் அர்ஜுனா உருவாக்கிவிட்டார் என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கின்றது. மக்களை பொறுத்தமட்டில் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற அந்த பெயர் தங்களுடைய ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கிறது என்பதை மக்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அது சார்ந்த விடயங்களில் மக்கள் தெளிவாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு நிலை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நான் இப்பொழுது எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளின் அடிப்படையில் என் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்படுவதற்கான ஒரு களம் அமையலாம் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அப்படி அவர் சொல்லி இருக்கக்கூடிய விடயம் என்ன, எதனை மையப்படுத்தி அதை சொல்லி இருக்கிறார், அதை இந்த தெளிவாக இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யுங்கள், எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்து விடுங்கள். காரணம், உங்களுடைய அந்த ஆதரவு தான் எங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் என்பது நீங்கள் அறிந்த ஒன்றுதான். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் சுமார் முன்னூற்றி ஐம்பத்தி மூணு கொள்கலன்களில் ஆயுதங்கள் இலங்கைக்குள் கொண்டு வந்து இறக்க இறக்கப்பட்டிருக்கின்றது. அனுரா அவர்களுடைய ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆயுதங்களை கொண்டு வந்து இறக்கி இருக்கிறார்கள். இது எதற்காக இறக்கப்பட்டது என்கின்ற விடயம் தெரியாவிடினும் அந்த ஆயுதங்கள் யாருடையது என்கின்ற கருத்தை நான் பதிவிட பதிவிட்டுதான் தீர வேண்டும். எனக்கு தெரிந்திருக்கக்கூடிய உண்மையின் அடிப்படையில் அதை நான் வெளியே எடுத்து வைக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி என்ன உண்மையை சொல்ல போகின்றார்? இந்த ஆயுதங்கள் யார் உரு யாரால் இந்த ஆயுதங்கள் வாங்கப்பட்டது, எப்படி அது இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்டது போன்ற பல விடயங்கள் இங்கு கேள்விக்கணைகளாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அது சார்ந்த ஒரு விளக்கத்தையும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வைத்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கடைசியாக, அதாவது அந்த இறுதிக்கட்ட போர் நடைபெற்று கொண்டிருந்த அந்த சூழலில் கடைசியாக அந்த போர் தளத்திற்காக இப்படிப்பட்ட ஆயுதங்கள் விடு அந்த குறிப்பிட்ட இயக்கத்தை சார்ந்த அதன் தலைவர் தேசிய தலைவர் அவர்களால் வாங்கப்பட்டது என்கின்ற விடயத்தையும் அதை இலங்கைக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு முறைப்பாடுகளை அப்பொழுது இயக்கத்தின் சர்வதேச ஒருங்கிணைப்பாளராக இருந்த கே பி என்கிறவரிடம் ஒப்படைக்கப்பட்டது என்றும் அவர் சார்பாக அந்த ஆயுதங்கள் இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்டது என்கின்ற ஒரு கருத்தை வைத்தியர் அர்ஜுனா பதிவிடுகின்றார். தென்னாப்பிரிக்காவில் கொள்முதல் செய்யப்பட்ட இந்த ஆயுதங்களும் அந்த இயக்கம் சார்ந்த பல பொருட்களும் இந்த முன்னூற்றி ஐம்பத்தி மூணு கொள்கலங்களில் இருந்தது என்கின்ற ஒரு விடயத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிடுகின்றார். இப்படி இங்கே கொண்டு வரப்பட்ட அந்த ஆயுதங்கள் இப்பொழுது இலங்கைக்குள் அவை இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் இதுகாரும் அந்த ஆயுதங்கள் எங்கிருந்தது? கே பி என்கின்ற அந்த பத்மநாபன் அவர்கள் இந்த ஆயுதங்களை கொண்டு வந்து யார் கையில் ஒப்படைத்தார்? அவர் யாருக்காக இந்த இயக்கத்தில் இருந்து அவர் இயக்கத்திற்கு எதிராக யாருக்காக செயல்பட்டார் போன்ற பல விடயங்கள் கூட இங்கு கேள்விகளாக எழும்பிக் கொண்டிருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் தேடி பார்க்கின்ற பொழுது அதற்கான பதில் என்ன என்பது நாம் அறிவதற்கு இன்னும் காலங்கள் ஆகலாம். இந்த சூழலில்தான் இப்பொழுது அனுரா ஆட்சியாளர்கள் மீது ஒரு கடுமையான விமர்சனத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வைத்திருக்கின்றார். அந்த விமர்சனம் என்னவென்றால், நீங்கள் எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் கொண்டு வந்த ஆயுதங்களை இலங்கைக்குள் இப்பொழுது இறக்குமதி செய்திருக்கிறீர்கள், அல்லது எங்களுடைய பொருட்களை நீங்கள் இப்பொழுது இலங்கைக்குள் இறக்குமதி செய்திருக்கிறீர்கள், அதன் காரணம் என்ன, அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன போன்ற பல கேள்விகளை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கின்றார். புலம்பெயர்ந்த தமிழர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் நான் இந்த உண்மையை எடுத்து வைக்கிறேன் என்கின்ற விடயத்தையும் அவர் அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார். இந்த விடயத்தை குறித்த செய்திகளை நாடாளுமன்றத்தில் வைப்பதற்கு முன்பாகத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னை குறித்த ஒரு அச்சத்தையும் தெரிவிக்கின்றார். நான் சொல்ல போகின்ற தகவல்கள் வெளியே தெரிய வருகின்ற பட்சத்தில், அல்லது நான் இப்பொழுது சொல்ல போகின்ற தகவல்கள் என்னுடைய உயிருக்கு கூட பெரிய அச்சுறுத்தலாக மாறும், நான் துப்பாக்கியால் சுடப்பட்டு இறப்பதற்கான ஒரு சூழல் அமையலாம். காரணம், இந்த அரசு எனக்கு எந்த விதமான பாதுகாப்பு விடயத்தையும் தரவில்லை. ஒருவேளை எனக்கு மரணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமையலாம். ஆயினும் நான் உண்மையை மட்டுமே சொல்கிறேன் என்கின்ற அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்றார். இவைகள் இப்பொழுது பரபரப்பு செய்திகளாகவும் பரபரப்பாக பேசப்படுகின்ற செய்திகளாகவும் மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய விடயங்கள் பரபரப்பை கூட்டிக் கொண்டு இருக்கிறது என்பதும், உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுவது போல வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தலா, அவர் சொல்லக்கூடிய உண்மைகளினால் அவர் துப்பாக்கியால் சுடப்பட்டு அவரை அழிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகின்றதா, வைத்தியர் அர்ஜுனாவிற்கு வரக்கூடிய தொலைபேசிகளில் இதுபோன்ற மிரட்டல்கள் அவரை தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறதா என்கின்ற பல கேள்விகள் மனதிற்குள் எழும்புகின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்பதை விட, அரசு ஒருவர் அச்சத்தை தெரிவிக்கின்ற பட்சத்தில் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து அவரை பாதுகாக்கக்கூடிய விடயங்களில் முனைப்பு காட்ட வேண்டும் என்பதுதான் இப்பொழுது எழும்பியிருக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.